Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது லால் கிதாப் பரிகாரங்கள். இந்த லால் கிதாப் பரிகாரங்கள்ல ஏற்கனவே மேஷ ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்றைய தினம் நம்ம பார்க்கவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில முன்னேறத்துக்கு லால் கிதாப் என்னென்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா படிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த படிகாரம் எல்லாருக்குமே எளிதில் கிடைக்கக்கூடியதான். இந்த படிகாரத்தை நம்ம வாழ்க்கையில அதிக அளவு பயன்படுத்தணும். எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வீடு நீங்க துடைக்கிற அந்த தண்ணியில கொஞ்ச நேரம் அந்த படிகாரத்தை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு துடைக்கலாம். பல் துலக்கும் அந்த தண்ணீர்ல கொஞ்ச நேரம் படிகாரம் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணீரால பல் துலக்கிறது. இந்த மாதிரி படிகாரத்தை பல விதமா பயன்படுத்த முடியும். அந்த படிகாரத்தை பயன்படுத்துவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தருவதாக அமையும். அடுத்து மீன்கள் வளர்ப்பது, மீன்களுக்கு உணவளிப்பது. இந்த ரெண்டுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். ஒண்ணு மீன் தொட்டி வீட்டுல வளர்க்கலாம், இல்ல மீன்களுக்கு கோயில், குளம் இந்த மாதிரி போகும்போது அங்க இருக்கிற மீன்களுக்கு உணவளிக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய செல்வத்தை உங்களுக்கு வழங்கக்கூடியதா இருக்கும். மிகுந்த அதிர்ஷ்டம் இந்த மீன்கள் வளர்க்கறதுனாலையும் மீன்களுக்கு உணவிடுறதுனாலையும் கிடைக்கும். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வயது முதிர்ந்த நோயாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் செய்யறது மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல வயது முதிர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீக பயணம், புனித யாத்திரை போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யறது மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதுல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம செய்யலாம். அதே போல இன்னொரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி அப்படின்னா, இதை நம்ம அடிக்கடி செய்ய முடியாது, எப்பயாவது ஒரு முறை செஞ்சா கூட போதும். ஒரு பச்சை நிற பாட்டில்ல தண்ணீர் ஊற்றி, நல்லா நிறைய தண்ணீர் ஊற்றி மூடி வயல்வெளிகள்ல கொண்டு போய் அந்த பச்சை நிற பாட்டில தண்ணியோட சேர்த்து எரிச்சிடணும். இது நம்ம அடிக்கடி செய்ய முடியாட்டியும் எப்பயாவது செய்யலாம். இதுவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். இதெல்லாமே நம்ம செய்யக்கூடியது பார்த்தோம். பொதுவா செய்யக்கூடாதது மிதுன ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல வெளியிலயும் சரி, அவருங்க அவங்கள நீங்க எப்பவுமே திட்டக்கூடாது.
குழந்தைகளை திட்டக்கூடாது. அதிலும் குறிப்பா 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை நீங்க வந்து திட்டவே கூடாது. இது வந்து மிதுன ராசிக்காரர்கள் கட்டாயம் வந்து கடைபிடிக்கணும். அடுத்து வந்து மணி பிளான்ட் செடியை வந்து வீட்டுல வளர்க்க கூடாது. இது வந்து உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். பச்சை நிற எப்பவுமே உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதனால பச்சை நிறத்தை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக பணிகள்ல நீங்க ஈடுபடுவது உங்களுக்கான நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து லால் கிதாப் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.